மனிதனோட தோள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு போயிட்டு ஃபைட் பண்ணுறது அதெல்லாம் அபத்தம். நீங்கள் சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், எக்ஸ்மேன், அவெஞ்சர்ஸ் இவங்கள வச்சு படம் எடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் காட்டுங்க. ஏன்னா அதெல்லாம் fictional character. Aliens, extraterrestrials are not fictional characters. இல்லை சார், என் படத்தில் ஏலியன் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் வருவான், அதனால உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எனக்கு எதுவும் தேவையில்லைன்ட்டார். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வெளிப்படையாக கேட்கும்போது ஒரு இந்த முப்பது வருஷமாக இதை நான் ரிசர்ச் பண்ணுற முறையில் ஏலியன்ஸ் பற்றி காட்டினது எல்லாமே தவறான காட்சிகள் தான். ஐம்பதாயிரம் வருஷமா மனித இனத்தோட ஏலியன்ஸுக்கு தொடர்பு இருக்கு. பல கோடி வருஷமா பூமியோட தொடர்பு இருக்கு. நீங்க தேட்டருக்குள்ள போகும்போதே வந்துக்கிட்டு லாஜிக்கெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு தான் போகணும், அது எங்களுக்கு தெரியுது. எம்ஜிஆர் வந்து பறக்கும் தட்ட ஏலியன்ஸ் அடிப்படையாக வச்சு கலையரசுன்னு ஒரு படம் பண்ணாரு. அந்த படத்துல ஏலியன்ஸை பத்தி அவர் நாலு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதுல மூணு கரெக்டா இருந்துச்சு.
சார் வணக்கம் சார்,
வணக்கங்க.
எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஆமாம்,
ayalan படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு சார். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய சர்ச்சையுமே எழுந்திருக்கு. இந்த படத்துல காட்டப்பட்ட செய்திகள்லாம் உண்மையா, ஏலியன்ஸ் வந்து இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில இருக்கு. இதுல வந்து நீங்க ஒரு பறக்கும் தட்டு ஆராய்ச்சியாளரா நீங்க எப்படி சார் இந்த படத்தை பாக்குறீங்க?
நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து முப்பது வருஷமாக பறக்கும் தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸில் இதை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். சரியா? ஏலியன்ஸ் இருக்கிறது உண்மை, பறக்கும் தட்டு பூமிக்கு வர்றது உண்மை. சரியா? இந்த வருஷம் எண்டுக்குள்ளே அமெரிக்க அரசாங்கம் நிறைய உண்மைகளை வெளியிட போகுது. ஏலியன்ஸோடைய டெட் பாடிஸோடைய ஃபோட்டோஸ், பறக்கும் தட்டு உடைய ஃபோட்டோஸை நீங்கள் பார்த்தா கூட ஆச்சரியப்பட தேவையில்ல. அதனால இந்த பறக்கும் தட்டு விஷயன்றது உண்மை. ஓகே, இப்போ இந்த ஏலியன்ஸை பற்றியும் பறக்கும் தட்டை பற்றியும் மக்கள் மத்தியில் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். சரியா? ம் இந்தியாவில் நான் அந்த முயற்சியில் ரொம்ப வருஷமாக ஈடுபட்டு இருக்கேன். கடைசியாக நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல எம்ஜிஆர் வந்து பறக்கும் தட்டை ஏலியன்ஸ் அடிப்படையாக வச்சு கலையரசுன்னு ஒரு படம் பண்ணார். ஆமாம், அந்த படத்தில் ஏலியன்ஸை பற்றி அவர் நாலு விஷயம் சொல்லியிருந்தார். அதில் மூணு கரெக்டாக இருந்துச்சு. அந்த படம் கமர்ஷியலாக பெருசாக போகாததுனால யாருமே அந்த சப்ஜெக்ட் டச் பண்ணல. இப்போ இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் என்ன பண்ணுறாரு, நம்ம ஏலியன்ஸை வச்சு படம் பண்ணலான்னு அவரும் ப்ரொடியூசர் கேஜிஆர் ராஜேஷ் சேர்ந்து இந்த முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஆமாம், இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். அவங்க வந்து இந்த அயலான்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க. சரியா?
இப்போ இந்த படங்கள் வந்துக்கிட்டு குழந்தைங்க பார்க்க விருப்பப்படுமானா ஆமாம் உண்மைதான், ஒரு என்ஜாயபிள் ஃபேமிலி என்டர்டெய்னர், சரியா? ஆனால் as a researcher U F Os and ஏலியன்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணுறன்ற முறையில் நான் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இந்த படத்தில் ஏலியன்ஸை பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாமே தப்பு தான், சரியா? ஆ ஏன்னா நான் இப்போ சிவகார்த்திகேயனை சந்தோஷப்படுத்துறதுக்காக அதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லலாம். ஆனால் என்னோட பெரிய ரிசர்ச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு இதை பற்றி கண்டிப்பாக பேசினாங்கன்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ள அமெரிக்கன் கவர்மெண்ட் உண்மையெல்லாம் ரிலீஸ் பண்ணிருச்சுன்னா அப்புறம் வந்து எனக்கு அசிங்கமாக போயிடும். நான் முப்பது வருஷமா இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும், சரியா? அதனால நான் இந்த இடத்துல நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஃபேக்டா உண்மையாக பதில் சொல்கிறேன். ஏலியன்ஸை பற்றி இந்த படத்தில் சொன்னது எல்லாமே தப்பு தான், சரியா? நீங்கள் சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், எக்ஸ்மேன், அவெஞ்சர்ஸ் இவங்கள வச்சு படம் எடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் காட்டுங்க. ஏன்னா அதெல்லாம் fictional character. Aliens, extraterrestrials are not fictional characters, they are real beings, சரியா? ஐம்பதாயிரம் வருஷமா பூமிக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கான். மனித இனத்தோட அவனுக்கு தொடர்பு இருக்கு. ஐம்பதாயிரம் வருஷமா மனித இனத்தோட ஏலியன்ஸுக்கு தொடர்பு இருக்கு. பல கோடி வருஷமா பூமியோட தொடர்பு இருக்கு. ஓகே, இந்த செகண்ட் பூமியில பல பகுதிகளில் ஏலியன்ஸ் வசிச்சிட்டு இருக்காங்க. எங்கன்னு கேட்டா நான் பேசிக்கா மவுண்டன் ரேஞ்சஸ், மனிதர்கள் நெருங்க முடியாத பெரிய மலைத்தொடர்கள் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் ஒன்று இருக்கு, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒன்று இருக்கு, சரியா? ஸ்பெயின்ல ஒன்று இருக்கு, அமெரிக்காவில் ஒன்று இருக்கு. இது நாலு கன்ஃபர்ம்டு. இந்த நாலு இடங்கள்ல இருக்க ஒரு பெரிய மலைங்களுக்குள்ள அவனுடைய பேஸ் இருக்கு. அது இன்னைக்கு நேத்து இல்லை, மனித இனம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அவன் இருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, அதனால ஏலியன்ஸ் பூமிக்கு இனிமே தான் புதுசா வரணும்னுலாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி கடலுக்கு அடியிலே அவனுக்கு பேசஸ் இருக்கு. இதை பத்திய தகவல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்க அரசாங்கம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஏலியன்ஸ் வர்றாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு பார்க்கும்போது, சரியா, ஏலியன்ஸ் மனிதர்களோட தொடர்புல இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மனிதனோட தோள் மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு போயிட்டு ஃபைட் பண்றது அதெல்லாம் அபத்தம், சரியா? ஓகே, அதே மாதிரி அவன் வந்து ஒருத்தனை தொட்ட உடனே அவன் பவரை கொடுக்கறது அதுவும் கிடையாது. ஓகே, சில ஏலியன்ஸ் கிட்ட எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் இருக்கு. ஆனால் அவங்க கூட பல வருஷமா தொடர்புல இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பவர்ஸை கொடுக்க முடியும். பேசிக்கா இஎஸ்பி பவர்ஸ் கொடுப்பாங்க, எதிர்காலத்துல நடக்க போறதை உணர்றது, அந்த மாதிரி பவர்ஸ். ஓகே, பட் மற்றபடி சினிமாத்தனமா ம் தொட்ட உடனே அவருடைய பவர் அப்படியே போயிடுறது, ஆமா கையை காட்டினோடனே எல்லா பொருளும் போய் விழுறது, இதெல்லாம் வந்துக்கிட்டு பக்காவா கிராஸ் சினிமா தான் தவிர இது நிஜமான ஏலியன்ஸ்க்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இந்த இந்த படத்தோட ரவி டைரக்டர் ரவிக்குமாரை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே நான் மீட் பண்ணேன். சரியா? வேற ஒரு டைரக்டர் நம்பர் கொடுத்து நான் இவரை மீட் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு அப்புறம் எந்த பெரிய ஹீரோவும் ஏலியன்ஸை பற்றி படம் பண்ணலை, இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் பண்ண வந்திருக்காரு, அவர் ஜெயிக்கணும், ப்ரொடியூசர் ராஜேஷ் ஜெயிக்கணும், அதனால உங்களுக்கு வேண்டிய எல்லா கண்டென்ட்டையும் நான் தர்றேன். ஓகே, ஆ நான் அது காசுக்காக பண்ணல, ஏலியன்ஸை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஹாலிவுட்ல இரநூத்தி இருபத்தஞ்சு படம் வந்திருக்கு ஏலியன்ஸை பற்றி. ஆனால் நைன்டீன் செவன்டி செவனில் வந்து Close Encounters of the Third Kind, nineteen எயிட்டியில் வந்து ஈடி, இதுக்கப்புறம் வந்த இந்த கடந்த நாற்பத்தி ரெண்டு வருஷமா வந்த படங்கள் எல்லாத்துலேயுமே ஏலியன்ஸை வில்லனாக தான் காட்டுறாங்க. அதனால இது அவங்க ஏலியன்ஸ்க்கு ரொம்ப வருத்தப்பட வச்ச விஷயம் அது. அதனால நான் உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டும் தர்றேன், நீங்க அதை பயன்படுத்துங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு ரியல் யூஎஃப்ஓ ரிசர்ச்சர்ஸ் அமெரிக்காவில் இருக்காங்கல்ல, மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், அவங்க மூலமா இந்த படத்தை அமெரிக்காவில் ப்ரொமோட் பண்றதுக்கு எல்லா வேலையும் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவர் என்கிட்ட சொன்னாரு, இல்லை சார், என் படத்துல ஏலியன் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் வருவான், அதனால உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எனக்கு எதுவும் தேவையில்லைன்ட்டாரு.
இப்போ படத்துல காட்டப்பட்ட ஏலியன் சம்பந்தமான காட்சிகள்லாம் இருக்கு, அது எல்லாமே தவறான காட்சிகள் தானா சார்?
நீங்க இந்த மாதிரி நீங்க வெளிப்படையா கேட்கும்போது ஒரு இந்த முப்பது வருஷமா இதை நான் ரிசர்ச் பண்ற முறையில ஏலியன்ஸ் பத்தி காட்டினது எல்லாமே தவறான காட்சிகள் தான். சரியா? ஆமா. ஆனா ஏலியன்ஸ் பேசுற டைலாக் வந்து இதெல்லாம் நான் ரவிக்குமார்ட்ட ஏற்கனவே நான் டிஸ்கஸ் பண்ணது தான். தயவு செஞ்சு அவனை நெகட்டிவா காட்டாதுங்க ஹாலிவுட் படம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவர் நெகட்டிவா காட்டல. பட் வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்துகிட்டு இந்த பவரை டிரான்ஸ்ஃபர் பண்றது, செத்தவங்களை உயிரோட கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து சினிமாத்தனம். ஆமா, இது ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அது பால் படத்துல அதை நடக்கும், அதை செத்தவனை உயிரோட கொண்டு வர்றது, அதை தான் இவர் இந்த படத்துல வச்சிருக்காரு. ஓகே, இதுல பியூட்டி என்னன்னு கேட்டா நைன்டீன் செவன்டி செவன்ல ஸ்பீல்பர்க் என்ன பண்றாரு, பறக்கும் தட்டு ஏலியன்ஸை பத்தி ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு Close Encounters of the Third கைண்ட்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு வந்து அமெரிக்காவில் வந்து டாக்டர் ஆலன் ஐனெக்னு ஒரு யூஎஃப்ஓ ரிசர்ச்சர் இருக்கார். அவர் வந்து அமெரிக்க விமானப்படைக்கு பறக்கும் தட்டு ஆலோசகராக இருந்தவர். அவர் யாருன்னு கேட்டா என்னுடைய குரு ஸ்டாண்டன் ஃப்ரீட்மேனுடைய குரு அவர். அவரை தான் இந்த படத்துக்கு கன்சல்டண்டா வச்சு படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு சீன்ல அவர் அப்பியர் ஆவார், கையில ஒரு பைப்பை வச்சுக்கிட்டு. புரியுதா? ஸ்பீல்பர்க் பெரிய டைரக்டர், அவர் நினைச்சிருந்தானா நானே எல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதுவேன்னு நினைக்கலாம். ஆனா அவர் இப்படி பண்ணல. சரியா? அதுக்கு பதிலா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கை விடலுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி ஆலன் ஐனெக் போன எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்து, சார் நான் பறக்கும் தட்டை வச்சு காட்ட போறேன், நீங்க எனக்கு கரெக்டா சொல்லுங்க, விஷயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும், என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கன்னு. அதே மாதிரி அவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, இவர் நிறைய சஜஷன்ஸ் கொடுத்துருக்காரு, ஐடியாஸ் கொடுத்துருக்காரு. அதை வச்சு அந்த படம் பண்ணதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு அத்தன்டிக் படமா இருக்கு. நாளைக்கு ஏலியன்ஸை பத்தி உண்மையான தகவல் வெளியே வரும்போது யாருமே வந்து ayalan படம் வந்துகிட்டு ஒரு உண்மையான படம்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா, இது ஒரு ஃபேண்டசி படம். ஒரு டைரக்டர் என்ன வேணாலும் காட்டலாம், புரியுதா? ஆங்கிலத்தில் வந்து சினிமாவில் வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் டிஸ்பிலீஃப்னுவாங்க. இது ஒரு முக்கியமான டேர்ம். ஸோ நீங்கள் தேட்டருக்குள்ளே போகும்போதே வந்துக்கிட்டு லாஜிக்கெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு தான் போகணும். அது எங்களுக்கு தெரியுது. அதனால தான் ஸ்பைடர் மேனு, சூப்பர்மேன் படம்லாம் எடுக்கிறாங்க. பட் அந்த லிஸ்ட்ல தான் இது ayalan படம் சேருமே தவிர ஒரு ஏலியன்ஸை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையான தகவல் சொன்ன படமா இது வராது.